என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
இந்த மனசை அந்த மாதிரி விடாம தேவையான இயக்கம், தேவையில்லையா சும்மா இரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு தான் இந்த பாடம்.
சில இதெல்லாம் வீடியோவெல்லாம் பார்த்தா அந்த மனசுக்கு அப்படியே போகுது. இந்த ஞானிகள் இதெல்லாம் பார்த்தோன்னா அது அப்படியே போகுது. இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துல நம்ம பாடம் பண்ணும்போது தான் எனக்கு அந்த எண்ணமே வரமாட்டேங்குது. தேவையில்லாதெல்லாம்
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வைத்தியர்கிட்ட நமக்கு உடம்பு சரியில்லை, அப்போல்லாம் நாட்டு மருந்து கொடுப்பாங்க, பத்தியெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு வைத்தியர்கிட்ட போகிறோம், ஐயா எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு. வாப்பா நான் மருந்து கொடுத்துட்டு இந்த மருந்து சாப்பிடும்போது மட்டும் பூனை வராமல் பார்த்துக்குப்பா, பூனை வராமல் இருக்கணும், அந்த நேரத்துக்கு நீ மருந்து சாப்பிட்றணும். அவன் சாப்பிட எடுக்கும் போதே பூனையை தான் நினப்பு வரும். மருந்தை எடுக்கும்போது பூனை வராமல் பார்த்துக்கணும். அங்கே சுற்றி முத்தி பார்ப்பாரு, எங்கேயாவது பூனை வந்துச்சா, ஏன்னா பூனை வந்தா இதை சாப்பிடக்கூடாதுன்ட்டார் டாக்டர். இது ஏன் சொல்றாங்கன்னா மனசுக்கு தான் சொன்னது இது. ஏன்னா உன் மனசு இந்த மருந்தை எடுத்த உடனே அது அந்த மருந்தோட வேல்யூ வந்து ரொம்ப அதிகம். ஒரு அரிசி அளவு எடுத்தாலும் கூட அது அப்பெல்லாம் கொடுக்கறது வந்து பாஷாணம்னுவாங்க, விஷம். இந்த விஷத்தன்மை வந்து அதிகப்படியா இவன் எடுத்துடக்கூடாது, ஏன்னா இவனுக்கு அளவு தெரியாம எடுத்துருவான். அப்ப எடுத்துட்டான்னா வந்து அப்படியே போட்டான்னா அது வேற மாதிரி ரியாக்ஷனை கொடுத்துருன்றதுக்காக இந்த மருந்தை எடுத்த உடனே பூனை வராம பார்த்துக்குப்பான்ட்டான். இவன் எடுத்துக்கிட்டு பூனை வருதா, எங்கேயாவது பூனை இருக்குதா சுத்தி முத்தி பார்க்கறதுக்குள்ள இதோட குவான்டிட்டி குறையும், குவான்டிட்டி குறையும், அதுல வீரியமும் குறையும். அதுக்கப்புறம் இவன் சாப்பிடும். இல்லம்மா அவ்வளவுதான் சாப்பிடணும், அளவுக்கு மீறி எடுத்துட்டு ஏதாவது ஆயிடக்கூடாதுல்ல. கம்மியா சாப்பிட்டு உடம்பு நோய் வந்து 4 நாள்ன்றது 10 நாள் கூட அவன் உபாதைகள் இருந்து விலகிடுவான், அப்புறம் விலகுவான். ஆனா அதிகமா சாப்பிட்டு தேவையில்லாத உபாதைகள் மீண்டும் வந்துடக்கூடாதுல்ல, அதனால இதை போட்டுருவாரு டக்குன்னு. அந்த டாக்டர் என்ன பண்ணுவாரு, பூனை வந்தா சாப்பிட்றாதன்றுவாரு. முடிஞ்சது கதை. எடுக்கும் போதெல்லாம் பூனை ஞாபகம் தான். அப்ப அங்கேயும் இங்கேயும் பார்க்கும்போதெல்லாம் இது எடுத்தது கொஞ்சம் கொஞ்சமா குவான்டிட்டி குறைஞ்சிரும். ஒரு அரிசி அளவுன்னும் போது அதோட குவான்டிட்டி இன்னும் குறைஞ்சி இன்னும் கொஞ்சம் நைஸ் அரிசி மாதிரி ஆயிடும். அப்ப சாப்பிட்டுருவான், ஒன்றாவாது. அதுக்காக சொன்ன விஷயம் இது. மாதிரி மனசுக்கு ஏதாவது பிடிச்சாதான் அந்த மனசு அது மேல நிற்கும், இல்லைன்னா அது வேற மாதிரி மனம் தாவிக்கிட்டே இருக்கும்.
எண்ணமெல்லாம் தெளிவா இருக்கு, இது பண்ணணும் இது பண்ணணும் அதெல்லாம் தெளிவா இருக்கு.
எல்லாம் இனி
ஆனா பாடம் உட்காரும் போது மட்டும்தான்
விடாத, ஏன் விடாது? நீ செய்தது அப்படி, நீ கொஞ்சமாவா செய்துட்டு வந்திருக்கிற.
அங்க உங்ககிட்ட வந்துருக்கீங்க.
பல பிறவிகள்லாம் செய்ததெல்லாம் நாங்க மொத்தமா வாங்கிக்க முடியாதுல்ல, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கலாம். இப்ப நான் வச்சுன்னு இருக்கேன்பா இந்த சுமைய அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் கூட ட்ரை பண்ணி வாங்கலாம் வச்சுக்க. ஆனா பல பிறவிகள்லாம் செய்து அப்படியே மூட்டை மூட்டையா தூக்கின்னு வந்து அடிக்க வச்சுக்கிறியா, எப்படி விட்டுறோம் உன்னை? ஒவ்வொன்றும் அந்த முதிர்ச்சி வந்த உடனே வந்துகிட்டே இருக்கும், உங்ககிட்ட நெருங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம செய்த வினைகள்லாம் அதாவது கண்ணு கட்டின தூரத்தையே கிலோமீட்டர் கணக்குல வந்துகிட்டு இருக்குது, நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்குது. அது ஒவ்வொன்றா வரும்போதும் கிட்ட வர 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 அதோட வேலையும் வீரியமும் அதிகமா இருக்கும். அப்போ அது முதிர்ச்சி ஆனதெல்லாம் ஒன் பை ஒன்னா வந்துகிட்டே இருக்கும். அதை அறுவடை பண்ணி இங்கேயே தூக்கி கடாசிடணும். நம்ம என்ன பண்றோம், அதை அறுவடை பண்ணி அதுல இருந்து விதையை எடுத்து மீண்டும் விதைக்கிறோமே, இங்கதான் மீண்டும் விதைச்சிடுறோமே. அந்த வினைய அறுத்து போட்டுடணும், அதை விதைச்சிடுறோம். எப்படி விதைக்கிறோம்? அதுக்குதான் வந்து அவித்த வித்து முளையாதுன்னாங்க. அது வர வினைகளை எல்லாம் வந்து விதையை எடுத்து அவிச்சிடணும். எப்படி அவிக்கணும்? வெளியில கடாய் வச்சு எல்லாம் அவிச்சிட முடியாது. அதுக்குதான் உள்ளுக்குள்ள இந்த பாடம், இந்த பாடத்தின் வழியா சூடு ஏறணும். இப்போ நம்ம சாதாரணமா உடம்புல வந்து 98.4 தானே, 98.4 சூடு இருக்கணும் இந்த உடல்ல. அப்படிதானங்க? எனக்கு தெரியல, தப்பா இருந்தா சொல்லுங்க, மாத்திக்கலாம். அவ்வளோ சூடு இந்த உடல்ல எப்பவும் இருக்கணும். அதுல அந்த சூடு அதிகமாயிட்டா ஜுரம், இன்னும் கொஞ்சம் அதிகமாயிட்டா ஜென்னி வச்சிச்சுன்றுவாங்க, குறைஞ்சிட்டா மோளம் அடிக்கணும்னுவாங்க. ஏன்னா கை கால்லாம் சில்லுன்னு விரைச்சிக்கும், போயிட்டாரா மோளம் வச்சிருப்பா அப்படின்றவாங்க. அப்போ இதை கரெக்டா அந்த 98.4 அதுல மெயின்டைன் பண்றது எது சொல்லுங்க? இத சரியா இயக்கிக்கிட்டு இருக்கிறான் பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய பேரறிவாளன். நீ இயக்குறியா நான் இயக்கிறேன், அதுவா இயங்கிக்கிட்டு இருக்குது. இத சரியான முறையில, அதாவது அதுக்குதான் வள்ளுவர் சொன்னாரு, மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் எண்ணிய வழிமுதலா மூன்றுனாரு. அந்த மூன்றுன்றது வாத பித்த சிலோத்தமம்ன்ற அந்த மூன்று நாடிகள்லாம் மிகுந்தாலும் நோய் செய்யும், குறைஞ்சாலும் நோய் செய்யும். அப்ப மிகாமலும் குறையாமலும் பார்த்துக்கிறது நம்ம மூச்சுக்காது. இப்ப இதை இயக்கிக்கிட்டு இருக்காரு இறைவன். இதெல்லாம் யாரு? நம்ம இறைவன் கூட விட்டு ஒரு பொருள் இயக்குதுப்பா, நமக்கு மேல ஒரு பொருள் இருக்கு, அதை பிடிக்கணும் என்னைக்காவது நம்ம நினைச்சோமா?
இந்த வாரைக்கு வந்து நினைக்க தோன்றுது. ஆனா இருந்தாலும்
<laughs> அப்போ இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம உடல்லயே சிலதெல்லாம் சொன்னா உங்களுக்கு பிரமிப்பா இருக்கும். ஒண்ணும் இல்லைங்க, கிரைண்டர்ல 1 கிலோ அரிசி போட்டு அரைங்க, அடுத்தது ஒரு அரை கிலோ உளுத்தம் பருப்பு போடுங்க, ஸ்மெல் வரும். உங்க வீட்டுல இருக்க ஏன்பா ஆஃப் பண்ணுப்பா, ஒரு ஸ்மெல் வருது, பத்தின்னு போயிடுச்சு போல இது காயில் நிறுத்துப்பா, கொஞ்ச நேரம் சூடா குறைட்டான் அப்புறம் போடுப்பான்னுவாங்க. ஆனா இந்த வயிறுன்றதுல போட்டுக்கினே இருந்தா எங்கேயாவது சூடு அது மாதிரி ஆச்சா, எங்கேயாவது நம்ம நிறுத்திக்கிறோமா? போட்டுக்கினே இருக்குது, அரைச்சிக்கினே இருக்குது.
இறைவனோட பேட்டர்ன் அது. அங்க சூடெல்லாம் ஆகாது, அப்படியே அரைச்சிக்கிட்டே இருக்குது. அந்த அரைச்சாலும் அந்த கழிவுகள் ஒரு பக்கம், அதுல இருக்கிற சத்துக்களை இழுத்து அந்த நாளமில்லா சுரப்பிகள் அதுக்கு தேவையான இதெல்லாம் உறிஞ்சி அதை எங்கெங்க அனுப்பணும், என்னென்ன செய்யணும், எவ்வளோ வேலைகளை இந்த உடல் செய்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஆனா அந்த உடலோட இயக்கம், உடலுக்குள்ள இருக்கிறது ஒவ்வொரு பொருளும் எவ்வளவு வேலை செய்துக்கிட்டு இருக்குது. என்னைக்கா நம்ம நினைச்சு பார்த்தோமா? என்னைக்காவது நமக்கு வந்து சரியா யூரின் வரல, ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், கல் இருக்குதுன்றான், ஆப்ரேஷன் பண்ணணுன்றான், கிட்னி டேமேஜ்ன்றான். கேட்கும் அப்போதான் நம்மளுக்கு ஐயோ கிட்னி டேமேஜ் ஆனா என்ன ஆகுது, யூரின் ஃபுல்லா வந்து யூரின் வந்துகிட்டே இருக்கும், அது நான் ஸ்டாப் போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி போனா நம்ம கதி என்ன? சீக்கிரமா போயிடுறது ஒரு பக்கம் இருக்கட்டாங்க, எங்கேயும் வெளியே போக முடியாதுல்ல. இப்போ இவரு பெரியார் மூத்திர சட்டி வச்சுக்கினே சுத்திட்டு இருந்தார்ல, அந்த மாதிரி நிலைமை இதெல்லாம் வந்து நம்மளால முடியுமா? எவ்வளவு கஷ்டம் வந்துச்சுன்னா பண்ணிதான் ஆகணும், வேற விஷயம். இருந்தாலும் எவ்வளவு மன உளைச்சல் இருக்கும் அவருக்கு. அப்போ இதெல்லாம் நம்ம இல்லாம நம்ம இன்னைக்கு வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறோம்னா காரணம் எது? நமக்குள்ள இருக்கிற அந்த கிட்னின்ற ஒரு பொருள் அதை வந்து சீரா இயக்கிக்கிட்டு இருக்குல்ல. இப்போ என்னைக்கா அதை நினைச்சிருக்கோமா நம்ம? கண்ணு பார்வை, பார்வை ஒண்ணுமே நம்ம வந்து எனக்கு நல்லா கண்ணு தெரியுங்க, என்ன கிட்ட வச்சாலும் தெரியும், தூரமா வச்சாலும் தெரியும். சின்ன பையனா 20 வயசு எப்படி இருந்தாலும் எனக்கு கண்ணு நல்லா தெரியும். லைட் ஆஃப் பண்ணுங்க நைட்ல, எங்கேயா போய் செவுத்துல முட்டிப்பான், நல்லா தானே கண்ணு தெரியுது, ஏன்டா முட்டிக்கினா இருட்டாகுதே அண்ணா. என்னடா கண்ணு தெரியிறவனுக்கு இருட்டு நாய். அப்போ உனக்கு எது காட்டுது? இறைவன் ஒருத்த வெளிச்சத்தை கொடுத்தாதான் உனக்கு கண்ணே தெரியும். உனக்கு கண்ணு இருந்தா மட்டும் நீ குருடன் இல்லையா? எல்லாம் குருடன் தான். கண்ணு இருந்தும் குருடன் தான், இறைவன் கொடுக்கலன்னா குருடன் தான். அப்போ ஒவ்வொன்றா நமக்கு மேல ஒரு பொருள் நம்மளை இயக்குதுன்றதே நமக்கு புரியலையே. எல்லாம் என்னாலதான், எனக்கு கண்ணு இருக்குது, நான் எங்க வேணா போயிடுவேன். எங்கேயும் போக முடியாது. கும்மு இருட்டுல நீ எங்க போயிடுவ? சும்மா கும்மு இருட்டு கூட தேவையில்லைங்க, சும்மா லேசா இருட்டாயிடுச்சுனால ஒரு கயிறை பார்த்து அங்கேயே நின்றுவான், வளவளன்னு ஆயிடும் அவனுக்கு. ஐயோ பாம்பு ஏதோ அசைது போலது, அப்படி சும்மா அப்படி காத்துல அசைஞ்சதுன்னா போச்சு, அங்கேயே பிபி ரைஸ் ஆயிடும், சுகர் ரைஸ் ஆயிடும், வள வளன்னு ஊத்தம், அப்படியே வேத்து கூட்டம், அப்படியே ரிட்டர்ன் ஆயிடலாமான்னு தோணும். போய் பார்த்தா வெறும் கயிறு. சாதாரண ஒரு கயிறை பார்த்துட்டு இந்த கதிக்கு ஆளாயிடுவான், வள வளன்னு ஆயிடுவான். இப்ப என்ன காரணம் அப்படின்னா எல்லாத்துக்கும் அந்த மனசு காரணம். இந்த மனசு இப்படிதான் வந்து மனசு வந்து நம்மளை ஏமாத்த இல்லாததை இருக்கிற மாதிரியே பண்ணி ஏமாத்திரும். வள வள நாய் எல்லாம் அப்படியே நாடி சர்வ நாடி ஒடுங்கிடும், அப்படி ஆக்கிடும்.
சில நேரங்கள்ல இருக்கும், அங்க போகக்கூடாது, பிரச்சனை வரும்னா நீ போ பார்த்துக்கலான்னு. இந்த ஆழ் மனது இருக்க அது சும்மா இருக்காது, நீ போ பார்த்துக்கலான்னா. அங்க போனதுக்கு அப்புறம் தான் ஐயோ ஏன்டா வந்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் டேமேஜ், கை போய் கால் போய்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.